ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அரிசிமா, சிவத்த அரிசிமா, சிவப்பு கோணின்னு சொல்லுவாங்க. இது வந்து தேங்காய் பூ, சரியா? நம்ம வந்து எங்கள் ஊர் தொதல் செய்து காட்ட போகிறோம் உங்களுக்கு. இது வந்து புழிஞ்சு ஒரு ஒரு மூன்று தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எடுத்து திருவி அதில் வந்து ரெண்டாவது பாலில் ஃபஸ்ட்டு புழிஞ்ச பாலை தனியாக எடுத்து வச்சுட்டு, இது ரெண்டாவது பாலில் புழிஞ்சு எடுத்துகிட்டு அந்த அரிசி மாவும் சர்க்கரையும் போட்டு ஒரு அரை கிலோ அரை கிலோ சர்க்கரையும் அரை கிலோ சர்க்கரையும் ஒரு டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் அரிசியும் போட்டு அதுக்கு அந்த ரெண்டாவது பாலுக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து பச்சை பயிறு வறுத்து எடுத்து வச்சுருங்க. அந்த கோதில் எடுத்துகிட்டு எடுத்து வைங்க. இதான் முதல் பால். முதல் பால் அதை இப்போ தேவையில்லை, அதை அப்புறமா எடுத்துக்கலாம். இப்போ வந்து சர்க்கரை அண்டு ரெண்டாவது பால், அப்புறம் அரிசி மா அவ்வளோ வந்து கரைச்சி இது ரெண்டாவது பாலில் கரைச்சி வச்சுட்டு பாருங்க. அதை வந்து நம்ம வந்து கேஸில் வைக்கக்கூடாது. அடுப்பில் வந்து அந்த ஒரு நேரம் அரிகிறபடியாக அப்போ அதில் வந்து அவ்வளோவா நம்ம வந்து இது தொதல் செய்ய இயலாது. அதால் வந்து நான் வெளியில் வந்து அடுப்பு மூட்டி அதில் வந்து நான் செஞ்சு அதை கைவிடாமல் கிளறி கிளறிட்டு இருக்கணும். கிளறினது இப்படி பதமாக நல்லா வந்துடும். கைவிடாம கிளறிட்டு வந்து பதமாக வந்ததுக்கப்புறம் பயரை போடணும். பச்சை பயிறு அந்த பய வறுத்த பயிரை நம்ம போட்டு கிண்டிட்டு இருக்கணும். பச்சை பயிறு நல்லா நல்லா அடுப்பு எரித்து நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். கையை விட்டா விடாமல் நல்லா கிண்டிட்டு. இப்படி நான் தோ இந்த தோசை கரண்டி எடுத்ததுக்கு காரணம் வந்து அது வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் வந்து சுரண்டி தரும்ன்றதுக்காக நான் தோசை த தட்டை எடுத்துருக்கிறேன். அதை வந்து கிண்டி கிண்டிட்டு இருக்கு. நல்லா எண்ணெய் தன்மையாக பாருங்கள், லைட்டாக வருதா? அந்த ரெண்டாவது பால்லே நல்லா எண்ணெய் எண்ணெய் தன்மை வந்துடும். வந்ததுக்கப்புறம் பாருங்கள், அப்படியே கைவிடாமல் அதுக்குள்ளார அந்த ஒட்டு பிடிக்காது பாருங்கள். அந்த அப்படியே உருளை வலிக்கிட்டுரும். அந்த இதில் வந்து உரு உருளை வலிக்கிட்டுரும். அதுக்கப்புறமா வந்து நாம் இப்படியே கிண்டிகிட்டு இருக்கிறோமா, கிண்டிட்டு இருந்ததுக்கப்புறமா நாம் என்ன செய்யணும்டா, பிறகு வந்து நான் வச்சுருந்தெல்லாம் முதல் பால் முதல் பால் எடுத்துகிட்டு வந்து நாம் விடலாம். இப்போ அதுக்கிடையில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் வந்து ஒரு டம்ளர் அரிசி மா, சிவப்பு கோணின்னு சொல்லுவாங்க உங்களோட ஊரில் இந்தியாவில். சிவத்த கோணி மாவுக்கு மூன்று தேங்காய், இந்த பால் இது வந்து கட்டி முதல் பால், அதை வச்சு நாங்கள் கிண்டலாம். ஓகேவா? மூன்று தேங்காய் மூன்று தேங்காயில் பால் எடுத்து முதல் பால் எடுத்து வச்சுட்டு அப்புறமா ரெண்டாவது பாலில் சர்க்கரையும் ஒரு டம்ளர் அரிசியும் அரை கிலோ சர்க்கரையும் போட்டு, நாட்டு சர்க்கரை அதெல்லாம் போட்டு கலக்கி வச்சுட்டு அடுப்பில் வச்சு கிண்டணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கட்டி பால் வந்து ஃபஸ்ட்டாக புழிஞ்சு வச்ச பாலை வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக போட்டு கிளறிட்டு இருக்கணும். என்ன எண்ணெய் வந்து நிறைய வரும். இதில் வந்து நம்ம வந்து நிறைய இதில் ஒரு ஒரு எனக்கு வந்து ஒரு கா டம்ளர் எண்ணெய் கிட்ட வந்துச்சு. இந்த நான் தொதல் கிண்ணதில் வந்து கா டம்ளர் எண்ணெய் கிட்ட வந்து தேங்காய் எண்ணெய். இப்படியே அடுப்பு வந்து நம்ம வந்து வெளியில் வச்சு மூட்டணும். வெளியில் வந்து இந்த இந்த அடுப்பு மூ விறகு அடுப்பு மூட்டினோடனே தான் நான் நம்ம வந்து எல்லா பக்கமும் எரியும் எல்லாம். அப்போ எரியக்க நல்லா வரும்.
இந்த பாருங்க, நான் கிளறிட்டு இருந்தது இவ்வளோ எண்ணெய் வந்துச்சுன்னு பாருங்க நீங்களே. அதுக்கப்புறம் நம்ம வந்து கச்சான், ஐ மீன் கச்சான்ண்டா உங்களோட வேர்க்கடலை வேர்க்கடலை வறுத்து வச்ச வேர்க்கடலை அண்ட் ஏலக்காய் இவ்வளோத்தையும் போட்டு அதுக்கு போட்டு இந்த இந்த பதத்துலேயே போட்டுறணும். போட்டு கிண்டிகிட்டு இருக்கணும். கிளறிட்டு இருக்கும்போது நல்லா எண்ணெயாக புரண்டு வரும். இதில் வந்து சைடில் இருக்கிறதெல்லாம் உரசி எடுத்துட்டு எடுத்துட்டு உரசிட்டு இருக்க நல்லா எண்ணெய் தன்மையாக வரும் பாருங்க. எண்ணெய் எவ்வளோ வருது பாருங்க. அப்போ இதுலேயே நம்ம வந்து தொட்டு பார்த்தோன்னா தெரியும். இதுலேயே வந்து நம்ம கையில் ஒட்டாமல் இருந்துச்சுண்டா ஓகே, தொதல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுலேயே ரெடி ஆகிட்டுது. ஓகே, நம்ம ஏன்டா அந்த அது ஒட்டுதில்லை பாருங்க. அந்த எண்ணெய் தன்மை எண்ணெய் வந்து அதை உருட்டி உருட்டி கொண்டு இருக்கு. அப்போ ஒட்டுதில்லை. சரி, ஓகே. இதுக்கப்புறம் நாம் வந்து இறக்கிக்கலாம். இறக்கிற எனக்கு இதை விட நிறைய எண்ணெய் வந்துச்சு, எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பிளை பிளேட் கோப்பையில் போட்டுட்டு ஒரு நல்லா இதான தட்டமான இதில் போட்டுட்டு வாழையில் நம்ம கையில் செஞ்சோண்டா சுற்றுரும். அப்போ வாழையில் வந்து அதில் எண்ணெய் தன்மையும் இருக்கும். அப்போ வாழையில போட்டு அந்த இதை வந்து அப்படியோ சமப்படுத்தி கொண்டு இருக்கணும். சமப்படுத்திட்டு இருந்தோண்டா அது நல்லா வந்துடும். அந்த நல்ல ஒரு சேப்புக்கு வரும். அதுக்கப்புறம் நீங்கள் வேண்டாம் கஜு கஜு வேண்டாம் போடுங்க. இல்லாட்டி அந்த கச்சான் உங்களுக்கு போதுண்டா பரவாயில்ல, கஜு வேணுண்டா போட்டுக்கோங்க. கஜு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விடுங்க. நல்லா இறுகி போகும் பாருங்க, ஒட்டாது, இறுகி போயிடும். இறுகி போனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடுங்க. இதுதான் எங்கள் ஊர் தொதல். வாங்க சாப்பிட்லாம்.